பதிமூன்று ஜனவரி தொடங்கக்கூடிய வாரத்தில் மொத்தம் அஞ்சு ஐபிஓ வரப்போகுது. அதில் ஒன்று வந்து மெயின் போர்டு ஐபிஓ, நான்கு வந்து எஸ்எம்இ ஐபிஓ. எஸ்எம்இ ஐபிஓ அப்படின்னா அவங்களுடைய போஸ்ட் ஐபிஓ கேபிட்டல் மொத்தமாக இருக்கக்கூடிய ஈக்விட்டி வந்து இருபத்தைந்து கோடிக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதற்குள்ளே இருந்தால் எஸ்எம்இ ஐபிஓ, அதற்கு மேலே இருக்கிறது வந்துட்டு மெயின் போர்டு ஐபிஓ. இந்த அஞ்சு ஐபிஓ பற்றியும் மேலோட்டமான தகவலும் நம்மளுடைய அதை அதை பற்றி நம்மளுடைய டேக் என்ன அப்படிங்கிறதையும் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். முதல்ல வரக்கூடிய மெயின் போர்டு ஐபிஓ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி டென்டல் லிமிடெட் ஐபிஓ, அந்த நிறுவனம் வந்துட்டு ஐபிஓ வராங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டென்டல் ப்ராடக்ட்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பல்லில் வந்து அந்த க்ரௌன்ஸ் வைப்பாங்க இல்லையா, அந்த ஃபில் பண்ணுறதா இருக்கட்டும், அதை அதுக்காக இருக்கக்கூடிய அந்த ஃபில்லிங்ஸ் இதெல்லாம் வந்துட்டு மெயினாக பண்ணிட்டு அதே போல அதற்கு உண்டான சில உபகரணங்களும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. பீடியாட்ரிக் டென்டல் ப்ராடக்ட்ஸ்லையும் இவங்களுடைய பொருட்கள் இருக்கிறது. இப்போ புதுதாக டேக்லெஸ் அப்படிங்கிற பிராண்டில் த்ரீ டி பிரிண்டிங் ரெசின்ஸ் இது மாதிரி சில விஷயங்களும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் மொத்தம் ஆறு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ்ல இந்த பொருள்லாம் செஞ்சு வித்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஐபிஓ தகவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜனவரி பதிமூன்று தொடங்கி ஜனவரி பதினைந்துல முடியுது. அதனுடைய பிரைஸ் பேண்டு நானூத்தி ஏழுலேருந்து லோயர் பேண்டு நானூத்தி இருபத்தி ரெண்டு upper band. So obviously lot size வந்து முப்பத்தி மூணு ஷேர்ஸாவது நீங்கள் மினிமம் பிட் பண்ணணும். மொத்த இஷ்யூ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று புள்ளி ஆறு மூணு கோடி பங்குகள். அதில் ஃப்ரெஷ் இஷ்யூ புதுசாக கொடுக்க போகிறது வெறும் முப்பத்தி ரெண்டு லட்சம் பங்குகள் தான். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒன்று புள்ளி மூணு கோடி பங்குகளை ப்ரமோட்டர்ஸும் மற்ற இன்வெஸ்டர்ஸ் பெரிய இன்வெஸ்டர்ஸும் விற்க போகிறாங்க. ஸோ ஃப்ரெஷ் இஷ்யூ இல்லாத ஆஃபர் ஃபார் சேல் நிறைய இருக்கிற பங்குகளே வந்துட்டு பெரிய அளவில் நம்ம விரும்புறதில்லை. ஏன்னா அவங்களுடைய பொறுப்பை தட்டி கழிச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஷேர் ஹோல்டிங்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி பங்குகள், ஷேர் ஹோல்டிங் முடிஞ்ச பிறகு நம்ம சொன்ன மாதிரி முப்பது லட்சம் பங்குகள் கூடியிருக்கும், அவ்வளவுதான். இல்லை நம்மளுடைய டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து செப்டம்பர்ல முடிந்த அந்த இதில் வந்து இருபத்தி ரெண்டு கோடி, முப்பத்தி ஒன்று மார்ச்ல முடிந்த ஆண்டுல இருபத்தஞ்சு கோடி. ஸோ ஹெவியாக கூடியிருக்கு செப்டம்பர்ல. அதை வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் வந்து ப்ரீ ஐபிஓ நாலு புள்ளி எட்டு எட்டு, ஐபிஓக்கு அப்புறம் செப்டம்பரில் முடிந்த காலாண்டில் அதை வந்துட்டு எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் எட்டு ரூபாய் ஒரு ஷேருக்கு வருது. முன்னாடியே எண்பத்தி ஏழு ரூபாய் ப்ரீ ஐபிஓ அவங்களுடைய எண்பத்தி ஏழு பிஇ, இது வந்து ஐம்பத்தி ஒன்று பி. ஆனால் இந்த ஐம்பத்தொன்று பிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு வேல்யூ இன்வெஸ்டருக்கு இது மிகவும் அதிகமான ஒரு விலை தான். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மொத்த ஐபிஓலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கியூஐபி, அதாவது குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸுக்கு தான் வந்துட்டு இவங்க ஏற்கனவே பல ஆங்கர் இன்வெஸ்டர்ஸுக்கு வித்துட்டாங்க. அந்த ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Abu Dhabi investment authority, Mewar commercial investments, பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்துட்டு இதில் ஒரு ஸ்டேக் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ கியூஐபிக்கு தான் பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து விழுக்காடாவது கியூஐபிக்கு தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ ரீட்டைல் ஷேர் ஹோல்டர்ஸ் நீங்கள் பிட் பண்ணால் கூட பத்து விழுக்காட்டு பங்குகளுக்கு மேலே மொத்தம் இருக்கக்கூடிய மூணு லட்சம் வந்துட்டு ஆஃபர் ஃபார் சேலு, அது தவிர ஒரு ஒன்று புள்ளி மூணு கோடி வந்துட்டு சாரி முப்பது லட்சம் ஃப்ரெஷ்ஷு, ஒன்று புள்ளி மூணு கோடி வந்துட்டு ஆஃபர் ஃபார் சேல். இது எல்லாத்தையும் சேர்த்ததுல ஒன்று புள்ளி மூணு ஒன்று புள்ளி ஆறு கோடி வச்சிங்களேன். அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு லட்சம் ஷேர் தான் உங்களுக்கு தரப்போகிறாங்க, அதாவது நமக்கு தரப்போகிறாங்க ரீட்டைலர்ஸ்க்கு. மற்ற எல்லாமே ஹெச்என்ஐக்கும் கியூஐபி அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து அந்த அளவுக்கு நம்ம கண்காணிக்கக்கூடிய ஒரு பெரிய ஐபிஓவாக தெரியவில்லை. எஸ்எம்இ ஐபிஓவில் முதல் கம்பெனி பார்த்தீங்கன்னா இஎம்ஏ பார்ட்னர்ஸ். இஎம்ஏ பார்ட்னர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ் வந்து ஹெச்ஆர் சர்வீசஸ். ஹெச்ஆர் சர்வீசஸ்னா ஹையரிங் சர்வீசஸ் தான். அதாவது இப்போ பல நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கட்டும், சாஃப்ட்வேர்லையும் இருக்கட்டும், மற்ற துறைகள்லையும் தனியாக ஆள் தேடி அதை பிடித்து அதற்கான இன்டர்வியூ வச்சு இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு மிகவும் எல்லா வகையிலும் அவங்கள்ட்ட இருக்கிற ஹெச்ஆர் கெப்பாசிட்டி இருந்தாலும் அதை வந்துட்டு முழு மூச்சா செய்யறதுக்கு அப்படிங்கிறதுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணிட்டா என்ன அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு, இந்திய நிறுவனங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. பேசிக்கலி நமக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த கான்ட்ராக்ட்லாம் நீங்கள் போயிருப்பீங்க, சில கன்சல்டன்ட்லாம் போயிட்டு நீங்கள் ரெஸ்யூமை கொடுத்து அவங்க வந்து வேலை பார்த்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த தொழில் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் ஜூலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிந்ததில் மொத்தமாக ஒரு ஆண்டுலன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு கோடி ரூபாய். இவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு லட்சம் ஷேர் வந்துட்டு ஃப்ரெஷ் இஷ்யூ ஆகும். கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ஷேர் வந்து ஆஃபர் ஃபார் சேல். ஏழு லட்சம் ஷேர் வந்து ஆஃபர் ஃபார் சேல்ங்கிறது மிகவும் குறைவான ஒரு, ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரமோட்டர் வச்சுக்கிறனால ஏழு லட்சம் மட்டும் கையிலேருந்து கொடுத்துட்டு மிச்சம் ஐம்பத்தி மூணு லட்சம் அது வந்துட்டு புதுசாக இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ மொத்தம் அறுபத்தி ஒரு லட்சம் ஷேர் இஷ்யூ பண்ணுறாங்க. நூற்றி பதினேழுலேருந்து நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் அவங்களுடைய பிரைஸ் பேண்ட் பதினேழாம் தேதி தொடங்குது. இவங்களுடைய ப்ரீ ஐபிஓ வந்துட்டு ஏழு ரூபாய் இபிஎஸ், போஸ்ட் ஐபிஓ அஞ்சு ரூபாய் இபிஎஸ். ஏன்னா ஷேர் கூடறதுனால பி ரேஷியோ இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது ஓரளவுக்கு மேனேஜபிள் தான். பட் எனிவேஸ் இது வந்து ரொம்ப காம்படிட்டிவான இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னாலும் இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது ஒரு ரீசனபிளான பிரைசிங் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த எஸ்எம்இ ஐபிஓ பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் இமிகிரேஷன் அப்படிங்கிற நிறுவனம். லேண்ட்மார்க் இமிகிரேஷன் கன்சல்டன்ஸ் அப்படின்னா என்னன்னா ஆப்வியஸ்லி இமிகிரேஷனை ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகக்கூடிய, ஆனால் மொத்தமாக போகவங்களுக்கும் சரி, அதை தாண்டி படிப்பதற்காக போகக்கூடிய மாணவர்களை அந்த விசா ப்ராசஸிங், அதை தாண்டி டூரிசம், அங்கே பர்மனன்ட் ரெசிடென்சி எடுக்கிறது, சிட்டிசன்ஷிப் எடுக்கிறது, இதற்கெல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக இவங்களுக்கு வந்துட்டு ஒரு முப்பது கெனடியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட பார்ட்னரிங் இருக்கு. ஸோ கனடால தான் இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ். அந்த இருக்கக்கூடிய நிறுவனம் அங்கே இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கு மாணவர்களுக்கு விசா வாங்கி கொடுக்கறது, அதற்குண்டான ப்ராசஸ் ஃபெசிலிட்டேட் பண்ணி அதன் மூலமாக ஒரு புரோக்கரேஜ் சர்வீசஸோ கமிஷனோ எடுத்துக்கிறதா மெயினான இவங்களுடைய பிஸ்னஸ். இவங்களுடைய ஐபிஓ பதினாறு ஜனவரி வந்துட்டு வருகிறது. ஒரு ஷேர் வந்து எழுபதுலேருந்து எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்குறாங்க. மொத்த இஷ்யூ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐம்பத்தாறு லட்சம். மொத்தமே ஃப்ரெஷ் இஷ்யூ தான். ப்ரமோட்டரோ வேற எந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸும் விற்கவில்லை. அதை கலெக்ட் கலெக்ட் பண்ணக்கூடிய நாற்பது கோடியுமே ஃப்ரெஷ் இஷ்யூ தான். ஸோ புக் பில்டு தான். அது இருக்கக்கூடிய கடன் அடைப்பாங்க, இல்லாட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க, அதற்காக பயன்படுத்த போகிறது தான். அந்த வகையில் இவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினோரு கோடி ரூபாய் March two thousand twenty four முடிந்த ஆண்டில். அதற்கு முந்தைய ஆண்டில் நாலு கோடியாக இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு மடங்கும் மேலாக அவங்க வளர்ந்துருக்காங்க ஓராண்டில். அதை வைத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் வந்துட்டு ப்ரீ ஐபிஓ ஏழு, போஸ்ட் ஐபிஓ அஞ்சு. ஸோ போஸ்ட் ஐபிஓ படி இபி பி ரேஷியோ வந்து பதிமூணு, பதினாலு வரைக்கும் வந்துட்டு சஸ்டைனபிள் தான் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதுவும் வந்துட்டு ரொம்ப ஹைலி பிரைஸ்டு இல்லை, ஓரளவுக்கு நார்மலி பிரைஸ் தான். அடுத்த நிறுவனம் வந்து Rikhav securities limited. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க வந்துட்டு ஜெரோதா மாதிரி ஒரு brokerage. Zerodha வந்துட்டு ஆன்லைன் brokerage இல்லை, டிஸ்கவுண்ட் broker அப்படிம்பாங்க. பட் இவங்க வந்துட்டு அந்த மாதிரி brokerage. But இந்த மாதிரி நிறுவனங்கள், சின்ன நிறுவனம், தெரியாத நிறுவனங்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய பெரிய கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் கமிஷன் கூட வாங்கிக்கிட்டாலும் கஸ்டமைஸ் சர்வீஸ் பண்ணிக்கூடிய நிறுவனங்களாக இருக்கும். இது மாதிரி நமக்கு தெரியாத பல நிறுவனங்கள் வந்துட்டு நேரடியாக பிஎஸ்சி, என்எஸ்சி, எம்சிஎக்ஸ் இது எல்லாத்துலேயுமே பார்ட்னர்ஸாக இருப்பாங்க. சொல்லப்போனால் அவங்க வந்துட்டு செல்ஃப் கிளியரிங் மெம்பர், அதாவது கிளியரிங் மெம்பராக மாறணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு தனி இது. ஏன்னா ஜெரோதாங்கிறது ஒரு மெயின், இவங்க அவங்களாம் செல்ஃப் கிளியரிங் மெம்பராக இருப்பாங்க. அதற்கீழே சப் புரோக்கரேஜஸ் எடுத்தவங்களாம் கிளியரிங் மெம்பராக நேரடியாக போக முடியாது. ஸோ இவங்க வந்துட்டு ஒரு செல்ஃப் கிளியரிங் மெம்பராகவும் இருக்காங்க. ஸோ பல ஆண்டுகளாக நிறைய லாங் டேர்ம் கிளைண்ட்ஸ் வச்சிருக்கிற ஒரு நிறுவனமாக தான் இருக்கு. இந்த நிறுவனத்துடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் பார்த்தோம்னா ஐம்பது கோடி செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முடிஞ்சதுல. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கோடி. ஸோ செப்டம்பர் முடிந்த காலாண்டை வச்சு எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பி ரேஷியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ப்ரீ ஐபிஓ, போஸ்ட் ஐபிஓ மூணு, கிட்டத்தட்ட ஹாஃபாக குறைஞ்சிருக்கு. மூணு பி ரேஷியோவில் ஒரு நிறுவனம் கிடைக்கிறதுங்கிறது ஒரு டெட் சீப்பான இதுதான். பட் இதை நம்ம வந்துட்டு ஐபிஓ அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக ஒருவேளை லிஸ்ட் ஆன பிறகு இவங்களுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எடுத்து என்னதான் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய தகவல் வந்து மிக மிக குறைவாக இருக்கிறது. ஒரு ஆண்டு இருக்கையாக நம்ம எடுத்து பார்த்து அதை தாண்டி மிகவும் ஆழமாக ஆராய்ச்சி செஞ்சால் தான் என்னதான் நடக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஏன்னா மூணு பி ரேஷியோங்கிறது ஆறாயிரத்துக்கே கொஞ்ச நாள் தான் ஆகும். அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி என்ன பண்ணுறாங்கிறத முழுசாக புரிஞ்சுக்கிட்டு கிளைண்டைல் என்ன, எங்கே வந்து மெயின் வந்து வருமானம் வருது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம்னா ஓரளவுக்கு தெளிவாக புரியும். இவங்களுடைய ஐபிஓ பதினைந்தாம் தேதி வருகிறது. இதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் இஷ்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூணு லட்சம், ஆஃபர் ஃபார் சேல் இருபது லட்சம். ஸோ மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு கோடி பங்குகளில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் offer for sale, eighty percentage வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ அப்படிங்கிறதும் நல்ல விஷயம் தான். இறுதியாக இருக்கக்கூடிய அந்த எஸ்எம்இ ஐபிஓ Kabra Jewels Limited. இவங்க வந்துட்டு ஒரு அகமதாபாத் பேஸ்டு ஜுவல்லர்ஸ்.
இவங்களும் ஒரு சின்ன நிறுவனம் தான். ஏன் அப்படின்னா அவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எட்டு கோடி தான். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிந்த அந்த இதில் வந்துட்டு எட்டு கோடி தான். அந்த அது வந்துட்டு period ending November twenty twenty four. March twenty twenty four முடிஞ்ச ஆண்டில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஒன்பது கோடி தான் அவங்களுடைய ப்ராஃபிட்டாக இருக்கிறது. ஏன்னா நம்ம கல்யாண் ஜுவல்லர்ஸு அதை தாண்டி இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜுவல்லரி நிறுவனங்களோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது மிகவும் சின்னது. அதனால தான் இவங்க வந்துட்டு எஸ்எம்இ ஐபிஓவில் வராங்க. ஸோ இவங்களுடைய மெயின் கோர் கான்சன்ட்ரேஷன் அகமதாபாத்தில் மட்டும் இருக்கிறது. ஸோ இவங்களுடைய ப்ரீ ஐபிஓ பத்து, போஸ்ட் ஐபிஓ அப்படின்னா இன்னும் இன்னும் வந்து தெளிவான டீட்டெயில்ஸ் அவங்களால கொடுக்கல. அவங்க வந்துட்டு இந்த நவம்பரில் முடிஞ்சதை மட்டும் வச்சு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பெருசாக தகவல் கிடைக்கல. பட் அப்படி இல்லாமல் இவங்க இஷ்யூ பண்ணக்கூடிய பங்குகள் எவ்வளோ வளருது அப்படிங்கிறத வச்சு நம்மளா ஒரு கால்குலேட் பண்ணோம்னா பொதுவாக இவங்களுடைய ஃப்ரெஷ் இஷ்யூ தான் முப்பத்தி ஓரு லட்சம் பங்குகள் வந்து புதிதாக கொடுக்க போறாங்க. அந்த முப்பத்தி ஒரு லட்சம் பங்குகள் வந்துட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு லட்சம் பங்குகள் இப்போ வந்துட்டு ஒரு கோடி பங்குகளாக மாறப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு மேல், எழுபத்தி மூணுல முப்பது அப்படின்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது விழுக்காட்டுக்கும் மேலே ஏறப்போகுது. அப்படி ஏறிச்சு அப்படின்னு சொன்னால் இது என்ன ஆகும்? பி ரேஷியோ முப்பது விழுக்காட்டுக்கு அதுவும் மேலே ஏறும். ஏன்னா அவங்களுடைய இபிஎஸ் குறையும் போது பி மேலே போகும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்து அப்படிங்கிறதுக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு அந்த ரேஞ்சுக்கு பி போகும். ஸோ போஸ்ட் ஐபிஓவும் பதினஞ்சு, இதுவும் வந்துட்டு ஒஸ்ட் கேஸ் சினாரியோ, அதாவது ரொம்ப ரொம்ப ஹைலி பிரைஸ்டு ஐபிஓ கிடையாது. இப்போ நம்ம பார்த்த அஞ்சு ஐபிஓவில் மெயின் போர்டு ஐபிஓ மட்டும் கொஞ்சம் ஹைலி பிரைஸ்டு, ஓவர்லி பிரைஸ்டாக தான் நமக்கு தெரியுது. மற்ற நாலுமே எஸ்எம்இ ஐபிஓவில் எஸ்எம்இ ஐபிஓவில் பெரும்பாலும் இது மாதிரி ஃபேர்லி பிரைஸ்டு இல்லாட்டி ரொம்ப ரொம்ப கீழே ப்ரைஸான நிறுவனங்கள் வரும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு இப்போ இதெல்லாம் எப்படின்னா புக் பில்ட் இஷ்யூலாம் மற்ற பெரிய நிறுவனங்கள் மாதிரி ஈஸியாக வந்துட்டு வித்துற முடியாது, அப்ளிகேஷனே கூட வராமல் போகும். அதனால இவங்க வந்துட்டு கொஞ்சம் குறைவாக தான் விலை வைப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா மற்ற இருக்கக்கூடிய நாலு அந்த சைடில் வரக்கூடிய எஸ்எம்இ ஐபிஓ எல்லாமே ஓரளவுக்கு ஃபேர்லி ப்ரைஸ்டாக தான் தெரிகிறது. இது எங்களுடைய அட்வைஸ் கிடையாது, இல்லாட்டி வாங்குங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடியோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஆராய்ச்சி பண்ணிவிட்டு உங்களுடைய முடிவெடுங்க. உங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.